அந்த ஆதிநித்த குடும்பத்தினருடைய கல்வெட்டு இருக்குது, தொல்லியல் துறையோட சான்று இருக்குது. அதே நேரத்தில் இந்த தொல்லியல் துறையில் வந்து நல்லா பார்த்துங்க, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் வந்து ராஜேந்திரன் என்பவர் வந்து ஆதிநித்த குடும்ப நல்லூர் என்பது குடும்பர் நாகரிகம் அப்படின்னு முனைவர் பட்டம் வாங்கியிருக்கார். துறை இந்திய தொல்லியல் துறை எடுக்கப்பட்ட இடத்துல முதுமக்கள் தாலி என்பது ஒரு இடத்துல ஒரு 10 மீட்டருக்கு ஒரு தாலி இருந்தால் அது வந்து ஒரு பழமையான சுடுகாடாக கூட சொல்லலாம். இது கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக போரில் இறக்கப்பட்டவர்கள் வந்து பிதைக்கப்பட்ட இடமா தான் இருக்குது. தமிழர்களுக்கான ஒரு அரசு வரும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆதிநித்த குடும்பநல்லூருடைய வரலாறு, மகாபாரத அந்த போரோட வரலாறு என்பதை மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம நகட்டம் என்பது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இல்லை, பல்குலவும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாக இருந்த நாட்டை முப்பதாக்கியது போல் யானைக்கு தன் பலம் தெரியாது, இந்த மக்களுக்கு தன் வரலாறு தெரியல. இந்த உரல்கள் பாருங்கள், பழமை வந்து உரல்கள் இங்கே இருக்கிறதே ஒரு 100 150 உரல் இருக்கும் போல இருக்கும்.
அதில் கூட ஓட்டை கூட இருக்கு.
உரல்கள் வந்து குத்து குத்து குத்தி ஓட்ட விழுந்திருக்குன்னா அதோட அப்போ ஆயுள் காலத்தை நீங்கள் பார்க்கணும்.
ஆனால் வரலாற்றில் சைவம் வைணவம் அப்படின்ற காலகட்டத்தில் இது வந்து கிருஷ்ணர் என்பது வைணவ மதத்தை சேர்ந்தவர் தானே. நீங்கள் எப்படி அதை வந்து நீங்கள் ஒரு Mallar குடி வந்து அதுவும் மருதநில மக்கள் வந்து உங்களுக்கு எப்படி வந்து வைணவத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய இதை கிருஷ்ணரை நீங்கள் எப்படி அதை முதன்மைப்படுத்தி இதை எடுக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கு குழப்பமாக இருக்குது.
அது
நீங்கள் பாண்டிய ராஜாக்கள் அப்படின்னாலே அவங்க வந்து வந்து சந்திர குலமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறது சூரிய குலமாக இருக்குது. அப்போ இது ரெண்டுமே முரண்பட்ட கருத்தாக தானே இருக்கு.
கால்நடை செல்வங்கள் அமைப்பதற்கும் அரசு அவர் வந்து உருவாக்கியதற்குமான வந்து சான்றுகளோடு நம்ம இந்த இடத்துல பேசுகிறோம். அவர் வெட்டிய கிணறு இருக்குது, அந்த ஆதிநித்த குடும்பத்தினருடைய கல்வெட்டு இருக்குது, தொல்லியல் துறையோட சான்று இருக்குது. அதே நேரத்தில் இந்த தொல்லியல் துறையில் வந்து நல்லா பார்த்துங்க, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் வந்து ராஜேந்திரன் என்பவர் வந்து ஆதிநித்த குடும்ப நல்லூர் என்பது குடும்பர் நாகரிகம் அப்படின்னு முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அவருக்கு வந்து நம்ம விழாவும் எடுத்திருக்கிறோம். இது குடும்பர் நாகரிகம்னு எடுத்திருக்கிறாரு. புரிஞ்சுட்டீங்களா? இந்த பெரும் நிலப்பரப்பு என்பது வந்து இந்த பரம்பு இந்த இடத்துல ஏன் இருக்குன்னா, ஒரே இடத்துல பாருங்கள், அங்கே வந்து பாருங்கள், அந்த தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை எடுக்கப்பட்ட இடத்துல முதுமக்கள் தாலி என்பது ஒரு இடத்துல ஒரு 10 மீட்டருக்கு ஒரு தாலி இருந்தால் அது வந்து ஒரு பழமையான சுடுகாடாக கூட சொல்லலாம். இது கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக போரில் இறக்கப்பட்டவர்கள் வந்து பிதைக்கப்பட்ட இடமாத்தே இருக்குது. ஒரே இடத்துல 10 தாலிகள் இருக்குது.
போர் நடந்ததுக்கான இடமா சொல்கிறீங்க நீங்கள்?
கண்டிப்பாக இது போர் நடந்ததற்கான இடம். அதில் ஆற்று பகுதி, இந்த மலை குன்றுகள், விவசாயம் இல்லாத பகுதியாக இருந்தது. பழங்காலத்தில் வந்து மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பரம்புகளில் தான் வந்து பெரிய போர்கள்லாம் நடந்திருக்கு. இந்த இடத்துல நடந்ததற்கான இங்கே வந்து ஈட்டியும் வேலும் வாளுக்கும் என்ன வேலை இருக்குது, அம்புக்கு என்ன வேலை இருக்குது? பெரிய அடர்ந்த காடுகளாக இருந்தால் வேட்டையாடி இருக்கலாம். இதில் அம்பு இருக்கிறது வந்து போர் நடந்ததற்கான அத்தனை சான்றும் வாழ்வியலும் வரலாறும் பாண்டியர்களுடைய வீழ்ச்சி என்பது இந்த தமிழர்களுடைய வீழ்ச்சியோடு இருக்க போய்த்தே இந்த வரலாறு என்பது இன்னும் வெளிவராமல் இருக்குது. தமிழர்களுக்கான ஒரு அரசு வரும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆதிநித்த குடும்பநல்லூருடைய வரலாறு, மகாபாரத அந்த போரோட வரலாறு என்பது மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம நகட்டம் என்பது நம்மளுடைய பார்வையாக இருக்குது.
இல்லை, இப்படி ஒரு மிகப்பெரிய விழா நடக்கக்கூடிய விழா வந்து இப்படி சுருக்கி இப்படி நடத்துவதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஒட்டுமொத்த சமூகமும் இதை கொண்டாட வேண்டிய தருணத்தில் இந்த கிராமம் மட்டும், இந்த குடும்பர்கள் மட்டும், இந்த ஊர் மக்கள் மட்டும் நடத்துவதற்கான அவசியம் என்ன?
இல்லை, பல்குலவும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாக இருந்த நாட்டை 30ஆக்கியது போல் யானைக்கு தன் பலம் தெரியாது, இந்த மக்களுக்கு தன் வரலாறு தெரியல. இது வந்து உலகத்தில் வரலாற்றில் மகாபாரதம் போர் நடந்த அந்த வாழ்வியல் வரலாறு என்பது தொல்லியல் துறை சான்றுகளோடு இங்கே பதிவு செய்யப்பட்டு அதோட வாழ்வியல் இங்கே திருவிழாவாக வந்து வெளிப்படுத்தும் இந்த தருணத்தில் வந்து இந்த மக்கள் சாதாரண குலதெய்வ வழிபாடு மாதிரி அதை மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டீங்களா? அப்போ இதோட இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொல்லியல் துறை எடுக்கும்பொழுது சொல்ல இந்த மண்டபங்கள்லாம் ரொம்ப தொன்மையானது. ஆரம்பத்தில் இந்த மண்டபங்கள் வந்து அந்த இடிஞ்ச கல்லுகள்லாம் அந்த பக்கம் கிடக்கு.
அந்த கட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு பழமையானது இருக்கும். அந்த மூலையில் உள்ள கட்டைகள். இந்த உரல்கள் பாருங்கள், பழமை வந்து உரல்கள் இங்கே இருக்கிறதே ஒரு 100 150 உரல் இருக்கும் போல இருக்கும்.
அதில் கூட ஓட்டை விழுது.
உரல்கள் வந்து குத்து குத்து குத்தி ஓட்டை விழுந்திருக்குன்னா அதோட அப்போ ஆயுள் காலத்தை நீங்கள் பார்க்கணும். அந்த உரல்கள்லாம் பார்க்கணும். அப்போ இது பன்னெண்டு காலமாகவே இது சாதாரண வாழ் 3500 ஆண்டு சொல்லுது. நெல் உமிழ்கள் வந்து 3000 ஆண்டுகளுக்கு பழமையாக சொல்லப்படுகிறது.
நெல் திரித்து கொண்டு போயிட்டாங்க. அப்படியே அது அவங்க கூட.
இது எத்தனை வருஷம்ன்றது?
இது எவ்வளோ வருஷம் இருக்கும் அது? தவிடு 3500. அது மாதிரி அண்ணாருக்கு கூட மீன் சின்ன அந்த மேலே அதையும் கொண்டு போயிட்டாங்க, அதையும் கொண்டு போயிட்டாங்க.
அப்போ அதற்கு முன்பாக இந்த திருவிழாக்கள் மகாபாரதம் எந்த காலத்தில் நடந்திருக்கும் புரிஞ்சுட்டீங்களா?
இது ஒவ்வொரு காலத்துக்கும் 10,000ன்றாங்க, ஒரு 7,000ன்றாங்க, எந்த காலம்ன்றது நீங்கள்
வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து இந்திய நிலப்பரப்பு முழுவதும் வந்து தமிழ் பேசிய மக்களாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா கிருஷ்ணனோட வாழ்வியல் பேசப்படுது. வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வான்னு வானத்தில் தெய்வத்தில் வைக்கப்படும் இருக்கு. அறம் சார்ந்த குடிகளுடைய வாழ்வியல் அடுத்த தலைமுறைக்கான ஒரு செய்தி, செவிவழி செய்திக்காகத்தான் அந்த போரே நடந்திருக்கு. புரிஞ்சுட்டீங்களா?
இல்லை, அதைத்தான் நான் கேட்க வரேன். இது வந்து மகாபாரத போர் அப்படின்றீங்க. இந்த மகாபாரத போருக்கும் இந்த குடும்பர் என்று சொல்லப்படக்கூடிய தேவேந்திர குல வேளாளருக்கும் தொடர்பு இருக்குது. அவர்கள் தான் இந்த ஆதிநத்த குடும்பனுடைய நேரடி வாரிசுன்னு சொல்லி நீங்கள் நிரூப முயற்சிக்கிறீங்க. ஆனால் வரலாற்றில் சைவம் வைணவம் அப்படின்ற காலகட்டத்தில் இது வந்து கிருஷ்ணர் என்பது வைணவ மதத்தை சேர்ந்தவர் தானே. நீங்கள் எப்படி அதை வந்து நீங்கள் ஒரு Mallar குடி வந்து அதுவும் மருதநில மக்கள் வந்து உங்களுக்கு எப்படி வந்து வைணவத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய இதை கிருஷ்ணரை நீங்கள் எப்படி அது முதன்மைப்படுத்தி இதை எடுக்கிறீங்க?
கிருஷ்ணர் வந்து மன்னராக இருக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. மாய மல்லன்னு பெருமாளை சொல்லுது, புரிஞ்சுட்டீங்களா? எப்படி முருகனை வந்து பெருவரல் மல்ல அப்படின்னு சொல்லப்படுதோ அதே மாதிரி வந்து பெருமாளை வந்து மாய மல்லன்னு சொல்லப்படுது. அப்போ இதில் வந்து என்ன இந்த மக்களோட வாழ்வியல் வரலாறு எப்படி நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியலோடு பொருத்தி பேசுகிறோங்கிறத நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அப்போ முழுக்க முழுக்க இந்த பாண்டியர்களுடைய வாழ்வியல் இந்த திருவிழா என்பது வந்து பாண்டியர்களுக்கான பாண்டிய ராஜாக்களுக்கான திருவிழா என்பது தேவேந்திரர்களை தவிர்த்து ஒத்த கோயில் உங்களால் காட்ட முடியுமா? ஒரு கோயிலை காட்டுங்க பார்ப்போம்.
அதுதான் எங்களுக்கு குழப்பமாக இருக்குது.
அது
நீங்கள் பாண்டிய ராஜாக்கள் அப்படின்னாலே அவங்க வந்து வந்து சந்திரகுலமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறது சூரிய குலமாக இருக்குது. அப்போ இது ரெண்டுமே முரண்பட்ட கருத்தாக தானே இருக்குது.
இல்லை, சோழர்கள்லேயே சந்திரகுலம் இருக்குது, அது இருக்குது. முதல்ல சந்திரகுலம் சூரியகுலங்கிறது பிற்காலத்தில் வந்தது. சந்திரகுலத்தார் தான் பாண்டியர்களை உருவாக்கினான்னு யாரும் சொல்ல முடியாது. அப்போ மேட்டுப்பகுதிக்கு வந்து பள்ளியாகசாலை முதுகுடுமி பெருவழுதி சொல்கிறான் பார்த்தீங்களா? முதுகுடும்பி மூத்த குடும்பம்னா பாண்டியனை சொல்லப்படுது. விக்கிபீடியாவில் அடிச்சு பாருங்கள், பாண்டியர்களை சொல்லக்கூடியது. அப்போ நீங்கள் சொல்கிற இந்த சந்திரகுலம், நீங்கள் சொல்கிற சூரியகுலம், இந்த சந்திரகுலம் சொல்லப்பட்ட பாண்டியர்கள், சூரியகுலம் சொல்லப்பட்ட சோழர்கள், இவர்கள் ரெண்டு பேரும் வந்து இந்திர விழா எடுத்தாங்க தெரியுமா தெரியாதா? சந்திரகுலம் பேசிய பாண்டியர்கள் தான் இந்திரனுக்கு விழா எடுத்தாங்க. வரலாறு இருக்குது, சான்றுகள் இருக்குது, சான்றுகள் இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? பாண்டியர்களுக்கான வாழ்வியல் வரலாறு சடங்கு அந்த அத்தனை திருவிழாக்களும் வந்து பலர்களுடைய வாழ்வியலாக தங்கி வந்து போற்றப்படுது. இது போன்ற ஒரு திருவிழா, இது போன்ற வாழ்வியல் வந்து இந்த இடத்துல பாண்டியர்களுடைய வாழ்வியல் வந்து இன்றைக்கி சாதாரணமாக ஒரு சடங்கு மாதிரி இந்த இடத்துல வந்து நடத்தப்படுது. இது லட்சோ லட்சம் மக்கள் வந்து இது இன்றைக்கி கலந்துருக்கணும். இன்றைக்கி உலகத்தில் பஞ்ச பாண்டவர்களும் வந்து துரியோதனுடைய படையும் வந்து இன்றைக்கி எவ்வளோ பெரிய திருவிழாவாக இருக்கணும். இப்போ இன்றைக்கி திருநெல்வேலியை சுற்றி எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, இன்றைக்கி எவ்வளோ பேர் கூடியிருக்கணும். ஆனால் இது ஒரு சாதாரண சடங்கு, அவங்களுக்கே தெரியல மகாபாரதம். இன்னும் இந்த இடத்துல வந்து பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த புளியங்குளத்தில் உள்ள மக்கள் இன்னும் பிறந்த உடனே அவங்களுடைய குழந்தைக்கு பேர் வைக்கிறது பாருங்கள். அர்ஜுனன், வீமே, தர்மன், நகுலன், சகாதவன், துரியோதனன், பெண்ணு பிறந்தா காந்தாரி, குந்தி, அதே நேரத்தில் பீஷ்மருடைய பேரை வைக்கிறாங்க. அப்போ வந்து இது பூரா இன்னும் அது வாழ்விலாக இருக்காங்க. அந்த ஊரில் மட்டும்தான் வந்து இன்னும் வந்து அந்த தொன்மையான மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை முகவுரியும் அந்த ஊரில் பதிஞ்சு கிடக்குது, பதிஞ்சிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து அரசு ஏன் இது போன்ற விழாக்கள், இது போன்ற வாழ்வியல், இது போன்ற வரலாறுகள் ஏன் வெளியில் வரல அப்படின்னா, இங்கே ஒரு நமக்கான ஒரு ஆட்சி இல்லை, தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி இல்லை. தமிழர் வீழ்ச்சி, தமிழர் வீழ்ச்சினா யார்? எந்த தமிழர் வீழ்ந்தான்? இங்கே தமிழர் வீழ்ந்ததற்கும் ஒரு குடி வந்து துணையாக நின்றுருக்கு. பாண்டியர்களுடைய வீழ்ச்சி தான் தமிழர்களுடைய வீழ்ச்சி, பல்லர்களுடைய வீழ்ச்சி தான் தமிழர்களுடைய வீழ்ச்சி. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இலக்கண சான்றுகளோட வாழ்வியலோட வந்து பொருள் இலக்கணம், வேர்ச்சொல் மூலச்சொல்லோடு இருக்கிறதுக்கு சான்றுகள் ஆயிரம் ஆயிரம் சான்று இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? ஆயிரம் ஆயிரம் சான்று இருக்குது. உலகம் முழுவதும் இந்த ஆதிநித்த குடும்ப நல்லூருங்கிறது கால்நடை செல்வங்களுடைய கோமியங்களை வந்து அப்படியே விவசாயத்திற்கு திருப்பி அந்த நெல் நாகரிகம், இந்த ஆதிநித்த குடும்ப நல்லூருடைய நெல் நாகரிகம் தான் உலகம் முழுவதும் பயணிச்சிருக்கு. அப்போ இந்த நெல் நாகரிகம் உலகம் முழுவதும் பயணிக்கும் போது சொல்லப்பட்ட பேர் குடும்பா, மல்லா பல்லா என்ற பேர் தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. காலாடி என்ற பேரெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தில் யாரெல்லாம் தமிழர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் வந்து இந்த பல்லர்களுடைய வாழ்வியல், மல்லர்களுடைய வாழ்வியல், குடும்பர்களுடைய வாழ்வியல் தான் பேசப்பட்டிருக்கு. வெறும் கடற்கரைக்கெல்லாம் வந்து இந்த காலாடியோட பேர் இருக்குது, பல்லர்களுடைய பேர் இருக்குது, குடும்பா என்ற பேர். புரிஞ்சுச்சிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பழமொழி, ஒரு இனக்குழு. இது எச்சம், வரலாற்று எச்சம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, இங்கிட்டு சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், மதுரையெல்லாம் இருக்கிற இந்த மக்கள் வந்து வரலாற்று எச்சம். இப்போ வரலாற்று அதான் அழிவுக்கு பிறகு நம்ம வந்து பார்த்துட்டோம்னா விளிம்பு நிலையிலிருந்து வரலாற்றை மீட்டெடுக்கிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ எங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த பிற்கால பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு பாருங்கள், மீனாட்சி அம்மன் கோவிலை வந்து கெட்டி எழுப்பாமல் பாண்டியர்கள் பண்ணலை. அது காசி விஸ்வநாதர் கோயிலாக இருந்தாலும் சரி, 18 பட்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே 18 பட்டியில் மீனாட்சி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பிற்காலத்து பாண்டியர்கள் தான் வீழ்ச்சிக்கு பிறகு அவங்களுடைய வாழ்வியல் அந்த எச்சங்கள் வந்து பதிவு பண்ணிகிட்டே போயிருக்கிறாங்க. இங்கே ஒன்றுமே வேண்டாம். இந்த திருவிழாக்கள் வந்து பல்லாயிரம் ஆண்டுக்கு பழமையானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மண்டபத்தில் ஏன் மீன் சின்னம் இருக்கணுங்கிறத வந்து ஒரு கேள்வியாக வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். மீன் சின்னம்ங்கிறது பாண்டியர்களுடைய வாழ்வியல். இது போன்ற ஒரு தனிநபருக்கு, ஒரு சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட இடத்துல இது போன்ற திருவிழாக்கள், இது போன்ற வாழ்வியல், இது போன்ற வரலாறு எங்காவது சொல்லப்பட்டிருக்கான்னு நீங்கள் பாருங்கள், எங்கேயும் இருக்காது. இந்த இடத்துல பாண்டுடைய பிள்ளைகள், பாண்டியர்களுடைய பங்காளி சண்டை தான் மகாபாரதம். நல்லா புரிஞ்சுக்கிறணும். பாண்டியர்களுடைய பங்காளி சண்டை. அந்த பங்காளி சண்டைகளை நினைவு கூறும் விதமாக அந்த பங்காளிகள்லாம் வந்து தன் முன்னோர்களுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த திருவிழாக்கள் நடந்து வருது. இதை வந்து நம்ம தான் அடுத்த தலைமுறைக்கு வெளியில் கொண்டு போகணும்.